அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 130, பாடல் 128. நட்பின் இயல்பு என்பதை பற்றிய தொகுப்பிலே வரக்கூடிய பாடல் இது. 128வது பாடல். தாம் நட்டு ஒழுகுதற்கு தக்கார் எனல் வேண்டா, யார் நட்பே ஆயினும் நட்பு கொளல் வேண்டும். கானாட்டு நாறும் கதுப்பினாய் தீற்றாதோ நாய் நட்டால் நல்ல முயல். அழகிய கூந்தலும் நறுமணத்தோடு உள்ள அழகிய கூந்தலை உடைய பெண்ணே, இயற்கையிலேயே கூந்தலிலே மனம் வீசக்கூடிய பெண்ணே என்று ஒரு பெண்ணை பார்த்து பாடுகிறார் இந்த பாடலை. என்ன என்றால், நமக்கு சமமாக ஒருவர் இல்லை என்று கருதி யாரையும் இளக்காரமாக நடத்த வேண்டாம். நாம் செல்வந்தன், அறிவிலே சிறந்தவன், குடியால் பிறந்ததிலே உயர்ந்தவன் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு எளியோரை, ஏழ்மை தசையிலே இருப்பவர்களை புறம் தள்ள வேண்டாம். அவரோடும் நீங்கள் நட்பு கொள்ள வேண்டும். நாய்களை பொதுவாக வேட்டைக்கு பயன்படுத்துவார்கள். நாய் வேட்டை எப்போதுமே நாய் வேட்டைக்கு போனால் முயலை கவி கொண்டு வருமா. நல்ல நாயோடு நட்பு கொண்டிருந்தால் எப்படி அது முயலை கொண்டு வந்து தந்து உண்ணச் செய்யுமோ, அது நட்பை வெளிப்படுத்துகிறதோ, அதுபோல நாம் ஏழ்மையானவர்கள், நம்மை விட குறைந்தவர்கள் நினைப்பவர்கள், அவர்களோடு நம் நட்பு கொண்டால் நமக்கு அவர்கள் உதவிகரமாகவும் இருப்பார்கள், பயனுள்ளவர்களாக உண்மையாகவும் இருப்பார்கள். எனவே செல்வந்தர்கள் ஏழ்மை உடையாரோடும் நட்பு கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற பாடல் இது. செல்வ மிகுதியால், அறிவு மிகுதியால், குலத்தின் பெருமையால் எல்லாம் நான் உயர்ந்தவன், மற்றவரை தாழ்ந்தவன் என்று சொல்லி யாரையும் புறம் தள்ளக்கூடாது என்று உணர்த்துகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். தாம் நாட்டு ஒழுகுதற்கு தக்கார் எனல் வேண்டா, யார் நட்பே ஆயினும் நட்பு கொளல் வேண்டும். கானாட்டு நாறும் கதுப்பினாய் தீற்றாதோ நாய் நட்டால் நல்ல முயல். நன்றி, வணக்கம்.